டேய் டேய், என்னடா அப்படி இருக்கிற?
தடிமனா.
எழுந்திருக்க போல இருக்கடா. எனக்கு முதல் போயிடாத. நான்டா கோயிலுக்கு போனான், பொண்ணு எந்த இடம் பண்ணட?
தண்ணியே.
இல்லை, அப்ப ஊராக காசு கொடுத்தவங்க சரசு இருக்கால, சரசு.
அவள் சரசோ.
அவன மாடு ஓடிட்டாளாமடா. ஏண்டா சிரிக்கிறேன்?
அவள் ஓடுவாள் எனக்கு தெரியும்.
ஏய் புண்ணியம் எந்த இடம்டா?
இல்ல, அவள் சிக்கல் கூட இருப்பேன். அவள் சிக்கல் எனக்கு தெரியும். அவள் ஓடுவாள். இந்த காலம் பிள்ளைகளே அப்படித்தான் ஓடுகால்.
இந்த கால பிள்ளையா? இந்த கை எப்படி வந்த உனக்கு? எப்படி?
அது ஏன் இப்ப ஞாபகப்படுத்தி அது
ஞாபகப்படுத்தி பார் பார்.
ஞாபகப்படுத்தி பாக்கோ பாக்கோ.
ஓ மச்சி, வேற இடம் கிடைக்கல, இதுல வந்து உந்தி இருக்கு.
இது கொஞ்சம் நல்ல இடமா கிடக்கு பேர். பனை மேல கீழே நாங்கள்.
நல்லா இருக்கேனே. உனக்கு வசந்தியை தெரியுமா?
வசந்தியோ தெரியும் அவள்.
அவன் உன்னை தாண்டா பார்க்குறான். நானும் ரெண்டு மூணு கவனிச்சேன்னா டியூஷன்ல.
அடே அவனும் சொன்னான்டா, ரவியும் சொன்னவன் கிளாஸ்ல திரும்பி திரும்பி பாக்குறாள் உன்னதான்.
ஓ
நான் ஜோக்கள் அடிக்கிறேன் நான் தானே, அப்படியே திரும்பி பார்த்து சிரிக்கிறவள் சொல்றவள்.
ஒருத்தரும் சிரிக்கிறாள், அவள் சிரிக்கிறாள்.
அவள் சிரிப்பாள், நான் பார்த்துருக்கணும். ஏன்
ஜூஸ் வாங்கி தரியே.
காசு இல்ல?
நான் தான் அப்பாட்டி சுட்டுட்டு நீ 4 ஜூஸ் குடிக்கலா.
20 ரூபாய் இப்படி 4 ஜூஸ் வாங்கலாம். சரியா? இங்கே ஓ என்ன அப்ப செய்வாமன்ற?
வசந்தி ஒன்று செட்டானா பெரிய பெட்டிசா வாங்கிட்டா வாங்கினாங்க.
அது 100 ரூபாய்க்கு இது நான் கொத்து வாங்கி தாரேன். கொத்து வாங்கி தரேன்.
முட்டை கொத்து ரெண்டு வாங்கி.
முட்டை கொத்து இறைச்சி கொத்தே வாங்கலாம் 100 ரூபாய்க்கு. முட்டை கொத்தன்னு நிக்கிறேன்.
ஓ
இங்கே வசந்திட்ட போய் கேட்பேன் முதல். இல்லாடி இப்போ தகப்பனோடானே போறவள்.
வசந்தியடா, நீ சைக்கிள் ஓடும், நான் முன்னுக்கு இருக்கிறேன்.
ஏ நீ கேட்கோ.
இல்லை நீ கேட்பாடா, நான் குனிஞ்சிருப்பேன்.
ஓ ஆ சரி, நீ உனக்கு இருக்கல, நான் சைக்கிள் இல்லை, உனக்கு அந்த பிரச்சனை. சிரிக்காத.
இது ஓடணும், சைக்கிள் ஓடணும்.
இங்கே என்ன
பிறகு துரத்தினா அடிக்கல வாங்கணும். நான் ஓட மாட்டேன். பிறகு சொன்னேன் சிக்கப்பட்டுவோம்டா.
சரி
நீ ஃபாஸ்ட்டாக ஓடுவ சைக்கிள் வேறு என்ன?
சரி, அவளுக்கு ப்ரொப்போசல் வரணும்.
நீ ப்ரப்போஸ் பண்ணு, நான் அந்த சந்திரன் பார்க்குறேன்.
ஐடியா ஐடியா பூ வச்சு ப்ரொப்போஸ் பண்ணு.
என்ன பூவெல்லாம் எங்க இந்த பனைமரத்துல இருந்து பூ பூக்குதே?
இல்லடா, அம்மா அது சாமிக்கு வைக்கணும்னு கொண்டு வர சொன்னா அந்த பூ.
அப்ப நீ பிளானோட தான் திரியிற.
டேய் அம்மா சாமிக்கு வைக்கணும் கொண்டு வர சொன்னா இதுக்கு ப்ரொப்போஸ் பண்ணி இது போய் எடுத்துட்டு போ. விளங்கிட்டு எலும்பு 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 சைக்கிள் அம்மா வயசு போன காலங்கள் என்ற மாதிரியே தெரியல.
சரியா?
உடம்ப குறைனா கேட்கிறேன்.
ஐயோ
என்ன தூக்கி வர விடணும் முன்ன.
பூ வச்சிரு, நான் தான் ப்ரப்போஸ் பண்ணுவேன்.
சரி, நான் வச்சுக்கிறேன்.
பிராண்ட் சைக்கிள்
பார்த்ததும் புது சைக்கிள் இந்த பூவெல்லாம் கட்டி இருக்கிறேன்.
ஏறு. எவ்வளவு?
வெறும்
1500 ரூபா இருக்கு. பார்த்துருக்கணும்.
சரி, என்ன பண்றது?
இடங்கள் பெருசுண்டாக மாசிக்கறி நசிவற்று.
கமோன்,
என்ன போகுது இல்லை இது நல்ல சைக்கிளோ.
புது சைக்கிள் தானே அப்பா, இது அப்படித்தான்.
காத்தடிக்கணும் கலக்கிறாங்க. தள்ளித்தான் தள்ளித்தாடா.
ஓடா ஓடண்டா, ஓடு. அடே ஓ அடே, நீ உனக்கு தெரியுமே, அவள் உன்னை மட்டும் பார்த்து சிரிக்கிறேன்.
ஓடி என்னது அப்ப?
ரவி ரவி
ஓ, அவன் தானே சொன்னவன் என்ன பார்த்து சிரிக்கிறேன்னு
அவள் ரவியை மட்டும் பார்த்து சிரிக்கிறீல, கேப்டன் என்னையும் தான் பார்த்து சிரிக்கிறவள். நான் தான் உண்டு ஆளண்டுட்டு கணக்கு கணக்கு இருக்கு.
பாக்குறீங்கள. ஓ, கணக்கு இருக்குல்ல.
நானும் எங்கட அம்மான்னு சொல்றவாடா, நான் ஒரு பொன் குஞ்சு, பொன் குஞ்சு.
என்ன குஞ்சு இறக்கி விட்டுட்டு போ. இப்ப நான்
இல்லை இல்லை, போவோம் போவோம். டேய் அவன் வசந்தியடா, அந்த அப்பாவோட வர டைம் நான் இப்படி கையால, நான் இப்படி இந்த சந்தில நிக்கிறேன், நீ ப்ரப்போஸ் பண்ணிட்டு வா,
ஆ ஆ ஆ ஆ நாடி வாங்கிட்டு வரணும். ஏறு ஏறு மெலியா ஏறு ஏறு டிச்சனடா ஏறு ஏத்தி விடுறாரு ஏறு. போடு பாப்போம். இந்த பாப்போம். அப்ப நான் பேருந்து வந்து வாங்குவோம்பா.
ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போவேன்.
அடே அம்மானே உன்ன வச்சு தள்ளுறதே ஐடியா.
அம்மா டேய் டேய் வசந்த் வசந்த், ஓ ஓ போ அப்படி போ அப்படி.
வா வாரா வாரா. ம் ம் போயிட்டு ப்ரொபோஸ் பண்ணிட்டு தாப்பன் அடிப்பான்.
நான் சைக்கிளை உருட்டி கொண்டு போட்டேன்,
ஏ நீ ஓடோ.
வேற நான் உன்னை ஏற்றி கொண்டு போனேன்.
ஆ சரி, அப்போ ஓடிக்க. பூ ஒழிச்சு வைக்கிறேன்னா
இல்லை இல்லை, கையில கொண்டு வா. நீ ஏன்றா ஏன் பயப்படுற? நான் இருக்கிறேன், பயப்படா.
எத்தனை மணிக்கு டியூஷன் முடியும்? அப்புறம் எத்தனை மணிக்கு?
அப்பா வரப்போ.
வேற எதுக்கு?
அம்மா, இந்த வயசுல நீ ஓஎல் ஃபெயில் விட்ட மாதிரி ஏஎல் விடக்கூடாது.
ஓ ஓமாப்பா. ம்
விளங்குதா?
ஓமாப்பா.
விளங்குதா?
ஓ ம் ம்.
அப்பதான் யூனிவர்சிட்டிக்கு போகலாம். இன்றைக்கு நான் ஒழுங்கா படிச்சபடியாத்தான் இன்றைக்கு உங்களோட அம்மாவையும் வடிவா பாக்குறேன், உன்னையும் வடிவா பாக்குறேன்.
யார் நீங்களோ?
சரி, இன்றைக்கு நான் போஸ்ட் ஆஃபீஸ்ல என்ன வேலை செய்யறேன்னா இன்றைக்கு கண்ணனண்டா எல்லாருக்கும் தெரியும்.
ஓ ஓ ஓ ஓ
சரியா? வாமா வா. மற்றது நீ ஸ்கூல்ல டியூஷன்ல சொல்லிட்ட போடுறான்னு தெரிஞ்சுதான் நான் சுத்தி விட்டுருக்கிறேன். உனக்கு
மாத்தி மேல ஒழுங்கா படிப்பிக்கிறீங்களேப்பா.
படிப்பிக்கிறாங்களா இல்லையா?
பர்சனல் கிளாஸ் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
பர்சனல் கிளாஸ் இருக்கா? என்ன பாடம் பிள்ளைக்கு ஓட இல்லை வடிவாப்பு?
எல்லா பாடமும் போடுங்கப்பா.
ஓடுதியா?
ம் சரி.
சரி, நீ ஓடாம இருந்தா சரி. பொறு பொறு. யார் இப்ப இதுல இருக்கிறாங்க தெரியுமாக்கள?
ஒவ்வொரு நாள் நிக்கணுமப்பா இதுல வந்து.
ஒவ்வொரு நாளும் நிக்கிறோமோ?
ஓ யாருன்ட்டும் தெரியல.
ஆ, உன்னோட பிள்ளையோட சேட்டை விட்டவியோ?
பாக்கணும், பார்த்து பார்த்து இடுப்பை பாக்கணும்.
சரி, நீ போ வாரம் போ. இவிய ஆக்கல?
ஓ வேதானப்பா.
ஆ, நீ போமா, நீ போ வாரம். நீ எங்கேம்மா திருப்ப போ, இங்க போமா, வீட்டை போ, வீட்டை போ, போ, போடி தம்பி, இங்க வா, இங்க வா.
ஐயோ கிளாஸ் அப்பா.
டிங் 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 டிங்.
ம் ம்
எங்க?
என்ன பூ இது?
என்ன பூ? என்ன பூ?
மஞ்சள் பூ.
மஞ்சள் பூ.
மஞ்சள் பூவே? நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஆக்கள். எந்த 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 இடம்?
கடைக்கு போறேன்.
இல்ல, நான் கண்டிருக்கேன் உங்களை, நடுவே கண்டிருக்கேன். மகன் சொன்னவன்
என்னண்டாங்கள் இது அம்மா, இது சாமிக்கு பூ வைக்கணும், அப்ப பறிச்சுட்டு வர சொன்னோம்.
என்ன அம்மா?
அதான்.
அதான் நான் நேத்த வந்தேன்.
ஓகே, எந்த இடம் நீங்கள்?
ஓ,
எந்த எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
நான் இப்ப ஏழு முடிச்சு போட்டு.
ஏழு முடிச்சு போட்டு என்ன ரிசல்ட் எடுத்த நீங்க?
ஓ, ஏழு.
ஏழுக்கு
நான் இது போறேன்.
4, ஏழு 4.
ஓ, போறேன்.
ஆ, நைஸ். உங்களுக்கு அண்டைக்கு என்ன சொல்லி அனுப்பினான்? ஆ,
கண்ட மாதிரி தெரியல.
இந்த மகளை இன்றைக்கு என்ன செய்திருக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும்?
ஐயோ, ஐயோ,
என்ன பத்திரமா தங்கமா வளர்த்து வச்சுக்கிறாங்களா?
ஐயோ
போடா, போடா, போ, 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 வெளிக்கிடு, போ, வெளிக்கிடு, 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 வெளிக்கிடு,
அங்கே கதைக்கலாம்.
உனக்கு இந்த கைதான, இந்த கைதான பூ கொடுத்தது, இந்த கைதான பூ கொடுத்தது, இந்த கைதான இந்த மகள் பக்கம் நீ வந்து நீ வா,
அங்கிள் இந்த ஐயோ நான் சும்மா
நீ வா, நீ வா, ஓ ஒழுக்கு ஒழுக்கு. மகளுண்ட பக்கம் இனி வந்தீங்க கலக்கி அறிவான் எல்லாத்தையும். படிச்சா படிக்கிற வேலையை மட்டும் கண்ட கண்ட சிலைகளோட சேர்ந்தோண்டு நாய் எவ்வளோ புறா கொப்பத்தை கொப்பரை வேணாடா. கொப்பத்தை வச்சுவா நாளைக்கு சைக்கிள் கொப்பதா வாய சைக்கிள் என்ன வழியில வாக்கலாம். நான் சைக்கிள் சைக்கிள் என்ன சைக்கிள்
எங்க சைக்கிள்? எங்க சைக்கிள்?
உண்ட சைக்கிள் நான் சைக்கிளுக்கு நான் வழியில ஆகலடா. நாங்க நாளைக்கு வருவேன்.
மச்சி என்னண்டா அது அன்னைக்கு வசந்தி உன்னை பார்த்து சிரிக்கல போலேடா, சுவந்தி தான் பார்த்து சிரிச்சிருக்கா.
வா. வா.
ஐயோ ஞாபகப்படுத்திட்டியா?
என்னடா
ஓ அடு இது சொல்லத்தானே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நான் ரோடால போனான். அப்ப வசந்தி கண்டவள்ரா. ஆ உன்னை பற்றி கேட்டவள்.
என்ன கேட்டவள்?
ஆ என்ன மாதிரியா மணி
என்ன நொன்ன மாதிரியா?
நண்பன் நண்பன் சாப்பிட்டு
கையால குடஞ்சே.
காய்ச்சதிகள் இது போடும். சீ தரத்துக்குல்ல இவர் இவன் கேவலத்துக்கு இவர் சரசுன மகளோடி ஜாலம் சரசுன மகள்.
நாயே நாயே, நீ சரச ஒன்னதுக்கே சிரிச்சடி.
ஆ சொல்லு போடா சும்மா.
படா விடாங்க.
நான் எல்லா வாழ்க்கையும் கிண்டினா ஒரே நாரி போயிருக்கு. சை நான் புண்ணியம் தேட போறேன். ஆ வா
சரச தெரிஞ்சிருந்த நாய் புண்ணியம் தருது இப்ப. படா.
நீ போடா. வசந்தி இந்த புருஷன் ஜாடி வாங்க விட மாட்டேன். போடா. புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.